ஓம் சக்தி. அன்பு குழந்தையே, நான் உன்னிடத்தில் பேச வேண்டும். நீ என் வார்த்தையை கேட்க வேண்டும் கவனமாக. நேரம் காலம் உனக்காக இங்கே நிற்பதில்லை, அது ஓடிக்கொண்டே இருக்கும். இழந்த நேரத்தை நீ திரும்ப பெறவும் மாட்டாய், பெறவும் முடியாது. எல்லா விவரங்களையும் அறிந்த நீ உன்னுடைய வாழ்க்கையை வீணாக்கிக் கொண்டிருக்கிறாய். தெளிவாக தெரியும் என்ன நடந்து கொண்டிருக்கிறது என்று. தெளிவடைந்து விட்டாய் என்ன நடந்து முடிந்து விட்டது என்று. இருந்தாலும் தெளிவடையவில்லை என்று நீ புலம்பிக் கொண்டிருப்பதுதான் ஏனென்று எனக்கே புரியவில்லை. தங்கமே, உனக்கு எதிரே இருப்பவர்கள் கணவனை மீறிய மனைவியும் இல்லை, மனைவியை மீறிய கணவனும் இல்லை என்று ஒற்றுமையாக இருப்பது போல நாடகமாடிக்கொண்டு பலரையும் இங்கே ஏமாற்றி வரும் ஒரு குடும்பம் உன்னையும் பலவிதத்தில் ஏமாற்றிக் கொண்டுதான் இருக்கிறது. உனக்கு நெருக்கமான உறவாக இருந்தாலும், உன் மனதிற்கு நெருக்கமாக இருந்திருந்தாலும் இப்போது இல்லாமல் தான் இருக்கிறது. என்ன கொடுமை இது! என்னதான் செய்வது? பிறரிடத்தில் உன்னை பற்றி பேசும்போது மரியாதை இல்லாமல் பேசிவிட்டு உன்னை நேருக்கு நேர் சந்திக்கும் போது எத்தனை மரியாதைகளை கொட்டி தீர்க்கிறார்கள். இந்த வாய் எப்படி வேண்டுமானாலும் பேசிக்கொள்ளலாம் என்று இருப்பதால் தானே இப்படி நடித்துக் கொண்டிருக்கிறார்கள். இவர்களுக்கு நடிக்கத் தெரிந்ததால் தான் உன் ஒட்டுமொத்த குடும்பமும் அவர்களை தலையில் தூக்கி வைத்து ஆடிக்கொண்டிருக்கிறது. உனக்கு நடிக்க தெரியாததால் தான் உன் ஒட்டுமொத்த குடும்பமும் உன்னை தள்ளி வைத்து வேடிக்கை பார்க்கிறது. அனைவருமே இங்கே நாடகத்தில் இயங்குவது போலத்தான் வாழ்க்கையும். நாடகம் முடிந்துவிட்டால் மேடையை விட்டு விலகிச் செல்ல வேண்டியதுதான் அவசியம் என்பதெல்லாம் தெரிந்தும், இந்த உடம்பும் இந்த வாழ்க்கையும் நிரந்தரமல்ல என்பதை பற்றியும் தெரிந்தும் ஆட்டம் இன்னும் நிற்காமல் ஓடிக்கொண்டிருக்கிறது. இவர்களை பார்த்து உன் எண்ணத்தை நீ மாற்றிக்கொள்ளாதே. நடிக்க நான் கற்றுக்கொள்ள வேண்டும் என்று நினைத்து விடாதே. உனக்கு நடிப்பு தேவையில்லை. அவர்களைப் போல நீ இருந்திருந்தால் இந்த நேரம் நீ பிழைத்திருக்க மாட்டாய். இந்த நேரம் உன் குடும்பம் உனக்கு கிடைத்திருக்காது. எத்தனையோ ஆபத்தில் இருந்து உன் கண்கள் தெரிந்தும் உன் கண்கள் மறைந்தும் நீ காப்பாற்றப்பட்டிருக்கிறாய்.
ஆனால் நீ தெய்வத்தை குறை கூறிக்கொண்டுதான் இருக்கிறாய். அது ஒரு புறம் இருக்கட்டும். அன்பு பிள்ளையே, இப்போது நான் யாரை பற்றி உன்னிடத்தில் சொல்வதற்காக வந்திருக்கிறேன் தெரியுமா? கொஞ்ச காலமாக உன் எலும்புகள் வலிக்கத் தொடங்கி இருக்கிறது. உன் உடம்பில் இருக்கும் எலும்புகள் வலுவற்று போயிருக்கிறது. உன்னுடைய எலும்புகளுக்குள் ஈட்டியை வைத்து குத்துவது போல வலிகள் உனக்கு ஏற்பட்டிருக்கிறது. சரிதானே? அந்த வலி தாங்க முடியாத வலியாக இருக்கிறது. சரிதானே? எங்கு சென்று பார்த்தாலும் ஒன்றுமில்லை என்று கைவிரித்து விடுகிறார்கள். ஆனால் அந்த வலி மட்டும் நிற்பதாக இல்லை. சரிதானே? இந்த வலி எங்கிருந்து வந்தது? ஏன் வலித்துக் கொண்டிருக்கிறது? எப்போது சரியாகும்? சொல்கிறேன் கேள். உனக்கு செய்யப்பட்ட செய்வினை என்று முடிகிறதோ, அந்த செய்வினை முடியும் காலத்தை என்று உன் கர்மா உனக்கு கொடுக்கிறதோ, உன் வீட்டில் இருக்கும் எதிர்மறை சக்திகளை வெளியே அனுப்ப உன் கர்மா என்றைக்கு விடை கொடுக்கிறதோ அன்று அது நடக்கும். அது எப்போது நடப்பது, எனக்கு எப்போது சரியாக வேண்டும் என்பது நீ நினைத்தால், அதை உடனடியாக சரியாக்க வேண்டும் என்று நினைத்தால், அது நீ வணங்கும் தெய்வத்திடம் மட்டுமே இருக்கிறது என்பதை தெரியப்படுத்துகிறேன். செய்வினை காலத்தை கடந்த வழியை உனக்கு கொடுத்து கொண்டிருக்கிறது. உன் எலும்புகளை நீ இழக்கும் அளவு அங்கே வேலைகள் நடந்து கொண்டிருக்கிறது. வலியால் துடித்துக் கொண்டிருக்கும் என் பிள்ளையே, உனக்கு வழி கொடுக்கத்தான் வந்தேன். இருளுக்குள் இருக்கும் உன்னை வெளிச்சத்திற்கு அழைத்துச் செல்ல வந்தேன். நான் இருக்கிறேன், கவலைப்படாதே. என்றும் என்னையும் உன் குலதெய்வத்தையும் கைவிடாமல் பற்றிக்கொள். ஒவ்வொன்றையுமாக உன்னை நான் காப்பாற்றிக் கொண்டு வருவேன். எளிதில் நீ எந்த ஒரு வேலையும் செய்ய முடியாமல் இருக்கிறாய். உடனடியாக உன்னை நீ கவனிக்க வேண்டும். என்ன செய்ய வேண்டும் என்று யோசித்து நல்ல முடிவை எடுத்து உன் உடம்பை சரிபார்த்து தெய்வத்தை உன் கைக்குள் வைத்து உன் வாழ்க்கையை நல்லதாக்கி உன் வாழ்வை சிறப்பாக்கிக் கொள் என் தங்கமே. என்றும் நானும் உன் குலதெய்வமும் உன்னோடு இருந்து அனைத்தையும் சரி செய்து கொடுப்போம் என்று சத்தியம் செய்து கொள்கிறேன்.
தங்கமே, நான் சொல்வதையும் சற்று யோசித்துப் பார். எங்கெங்கோ எதையெதையோ தேடிச் சென்றாய். உன் தாய் உனக்காக கையில் வைத்து காத்திருக்கும் இந்த எந்திரங்களையும் சாம்பராணியும் ஆண் பெண் உருவத்தையும் சத்தியநாராயணா படத்தையும் வாங்கி பூஜைகளும் பரிகாரங்களும் செய்து உன் வாழ்வில் இருக்கும் எதிர்மறை ஆற்றலை நீக்கி உன் வாழ்வை வளம் பெறச் செய்து கொள். ஓம் சக்தி. நன்றி.